அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் நீங்கள் நினைத்திராத விதத்திலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் அற்புதத்தை இன்று செய்ய போகிறார். ஆமென். நீங்க நினைக்கலாம் இந்த அற்புதம் நடக்கணும், ஆண்டு சொல்றாரு அந்த அற்புதம் நடக்கும். ஆமென். ஆனா நீங்க நினைக்கிற விதத்துல நடக்காது. தேவன் நீங்கள் நினைத்திராத விதத்திலே அந்த அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு உதாரணம் பாருங்களேன். வேதத்துல ரெண்டு ராஜாக்கள் ஐந்துல நாகமானை குறித்திருக்கிறது. பதினாலாம் வசனம் பாருங்களேன். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அப்ப தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? நீ யோர்தானிலே ஏழு தரம் நீ முழுங்குன்றார். முங்கி எந்திரி சரியாயிடுவார். அப்ப நாகமானுக்கு ஒரு கோபம் என்னன்னா, என்னடா எங்க ஊர்ல இதை காட்டிலும் புனிதமான ஆறுகள் இருக்கிறது, அங்கெல்லாம் போய் என்ன ஸ்நானம் பண்ண சொல்லாம இங்க வந்துகிட்டு இந்த யோர்தான் நதியில போய். அப்ப அவன் நினைத்தான், அந்த ஊழியக்காரன் வந்து தன்னை கனம் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே உடம்பெல்லாம் தடவி அந்த குஷ்டரோகத்தை நீக்கிடுவாருன்னு நான் நினைச்சா, இவன் என்னடானா வித்தியாசமா என்னத்தையும் ஒண்ணு சொல்லியிருக்கான், அர்த்தம் இல்லாம அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அப்ப தேவன் சில நேரம் அர்த்தமில்லை, லாஜிக் இல்ல நம்ம சொல்ற அந்த மாதிரி விதத்துலதான் அற்புதத்தை செய்கிறார். அவங்க ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு வராங்க, லாஜிக்கே புரியல. ஆனா இயேசு அப்படியே அதை எடுத்து உயர்த்தி ஆசீர்வதித்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு கொடுக்கிறார். அது பெருகிறது. நம்ப முடியவில்லை, விவரிக்க முடியவில்லை. ஆனால் அற்புதம் நடந்தது. உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ நினைத்திராத விதத்தில் கிரியை செய்கிற கர்த்தர் நான். நீ எதிர்பார்த்திருக்கும் அற்புதத்தை செய்வேன், ஆனால் நீ நினைத்திருக்கிறபடி அல்ல, என்னுடைய சித்தத்தின்படி நான் செய்வேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த அற்புதம் நிச்சயம் நடக்கும், நீ ஆச்சரியப்பட்டு போவாய். ஆனா நீ நினைத்தபடி அது நடக்காது. எனவே நீ நினைத்தபடி அது நடக்கலன்றதுக்காக நீ சோர்ந்து போயிடாதே மகனே. நீ என் வார்த்தையை நம்பு, என் வார்த்தை இருக பிடித்துக்கொள், என் வார்த்தையின்படி என் வார்த்தை உனக்கு என்ன சொல்கிறதோ அதை செய், என் மகிமையை பார்ப்பாய் என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே மறந்துடாதீங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள், அவருடைய மகிமையை பார்ப்பீர்கள். நாகமான் பாருங்க, ஒரு கட்டத்துல அப்புறம் இறங்குறான். அவன் விட்டு இறங்கின்னு இருக்கு பாருங்க. அப்ப அப்பொழுது அவன் இறங்கி அப்படின்னா என்ன? அவன் கீழ்ப்படிய தொடங்கிவிட்டான். எனவே நீங்க கீழ்ப்படிந்து பாருங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு. புரியுதோ புரியலையோ கீழ்ப்படிங்க, தெய்வ மகிமையை பார்ப்பீங்க. அந்த அற்புதம் நிச்சயம் நடக்கும். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு அதை செய்ய போகிறார். நீண்ட நாள் ஆண்டவர் சொல்லி நான் கேட்கமா கேட்காம இருக்கிறேன் பிரதர், இன்னைக்கு கேளுங்க, இன்னைக்கு கீழ்ப்படியுங்க, தேவ மகிமையை நீங்க பார்ப்பீங்க. நீங்கள் நினைத்திருக்கிற அற்புதம் நீங்கள் எதிர்பார்த்திராத விதத்தில் உங்களை தேடி வரும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.